போச்சே போச்சே, எல்லாம் போச்சே. இப்படி ஒரு நிலைமை வரும்னு நான் கடவுளை கூட நினைச்சு பார்க்கலையே. ராசாத்தி, ஏ ராசாத்தி, என்ன விட்டு போயிட்டியே ராசாத்தி.
என்னது, ராசாத்தி போயிட்டாளா?
நான் என்ன பண்ணுவேன், ஏது பண்ணுவேன்? ராசாத்தி, உன்னை இனி என்னால பார்க்க முடியுமா? ஐயோ கடவுளே,
ஏமா ஏமா என்னமாச்சு இப்படி வாசல்ல உட்கார்ந்து எதையோ சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க?
போச்சே போச்சே.
ஏமா என்னன்னு முதல்ல சொல்லுமா. சும்மா நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டே இருக்கேன், போச்சே போச்சேன்னு மட்டும் சொல்லிக்கிட்டே கிடக்க. ஏமா என்ன விஷயம்னு சொல்லுமா.
ஏல ராசாத்தி போயிட்டால போயிட்டா.
என்னம்மா சொல்லுத? நம்ம வீட்டு ஓனரு ஒரேடியா போயிட்டாவளா? ஓஹோ, அப்ப அடுத்த மாசத்துல இருந்து வாடகை பணம் எல்லாம் கொடுக்காண்டான்னு சந்தோஷத்துல ஆனந்த கண்ணீரை வடிச்சுக்கிட்டு இருக்க, அப்படிதானே? ஏமா 2 நாளைக்கு முன்னாடி போயிருந்தாவன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி தானே நான் வீட்டு வாடகை பணத்தை அவங்க கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தேன். 2 நாளைக்கு முன்னாடியே போயிருந்தாவன்னா நமக்கு இந்த மாசம் வாடகை மிச்சமாயிருக்கும். சரி, என்ன செய்ய, இனி வரும் நாட்களில் நம்ம வாடகை பணமே கொடுக்காண்டா. அதை நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
போல கூறுகட்ட பயல, நான் ராசாத்தின்னு சொன்னது நம்ம வீட்டு கோழியல.
என்னமா சொல்லியா? ராசாத்திங்கிறது கோழியா?
ஆமல கூறுகட்ட பயல, நம்ம வீட்டுல உள்ள கோழிக்கு பேர் தான் ராசாத்தி. ஏன் மறந்துட்டியோ? நம்ம வீட்டு ஓனர் பேரு ராசம்மா.
அட ராசாத்தி ராசம்மா, இந்த 2 பேர்ல கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டேனே.
இங்க பாருல, நானே படுபயங்கர கோவத்திலேயே இருக்கேன். நீ பாட்டுக்கு ராசாத்தி ராசம்மான்னு எடக்கு முடக்கா ஏதோ பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அதை யாராவது கேட்டுட்டு போய் வீட்டு ஓனர் கிட்ட சொன்னாவோன்னு வச்சுக்க, அவ்வளவுதான்ல. நம்ம சட்டி பொட்டி எல்லாத்தையும் புறக்கிக்கிட்டு தெருவுக்கு போக வேண்டியதுதான். ஏற்கனவே உன் பொண்டாட்டி நம்மள நடுத்தருல தான் நிப்பாட்டி இருக்கா, இன்னும் ரோட்டுக்கு போக வேண்டியதாம்ல.
ஏமா பேர்ல தானமா கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். அதுக்கு நம்ம எல்லாரும் பொட்டி படுக்கை கட்டிக்கிட்டு தெருவுக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
ஆமா, பின்ன என்ன, வீட்டு ஓனர் செத்து போயிட்டாவோ, நம்ம இனி வீட்டு வாடகையே கொடுக்காண்டா சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தியே. இது யாராவது கேட்டுட்டு போய் சொன்னாவோன்னா நமக்கு தெருவு தானல.
ஐயோ, நான் பேசிக்கிட்டு இருந்தது சுத்தி முத்தி யாராவது பாத்துக்கிட்டு இருக்காளா? இல்லப்பா, கண்ணு கட்டு தூரம் வரைக்கும் ஆள் யாரும் இல்ல. நல்ல வேளை தப்பிச்சோம்.
என்னல கூறுகட்ட பயலா தனியா புலம்பிட்டு கிடக்க?
அது இல்லம்மா, நீ தானே சொன்ன யாராவது நான் பேசுனதை கேட்டு போய் வீட்டு ஓனர்கிட்ட சொல்லிடுவோம்னு. அதான் சுத்தி முத்தியும் பார்த்தேன், நாம பேசிக்கிட்டு இருந்ததை யாராவது கேட்டாவளான்னு. யாருமே கேட்கலமா. அதனால நீ தைரியமா இரு, நம்ம அந்த வீட்டை விட்டுலாம் வெளியே போவாண்டாமா.
போல தூர. நான் பெத்ததும் அப்படிதான் இருக்கு, என் வீட்டுக்கு வந்ததும் அப்படிதான் இருக்கு.
ஏமா ஏமா நீ இவ்வளவு கோபமா பேசிக்கிட்டு இருக்க?
கோபமா பேசுதனாவா? மரியாதை இங்க இருந்து கிளம்பிருப்பதுக்க. இல்லன்னு வச்சுக்க, எனக்கு வர கோபத்துக்கு.
ஏமா ஏமா கோவப்படாதம்மா.
உன் பொண்டாட்டின்னு ஒருத்தி இருக்காள, அவள
ஏமா என்னம்மா சொல்ல வர? என் பொண்டாட்டி என்னம்மா பண்ணா? உன்னை அடிச்சு கிடிச்சு போட்டாளா?
என்னது என்ன அடிச்சு கிடிச்சு போட்டான்னு கேக்க? அவ கைய மட்டும் நீட்டி என்ன அடிக்கிறது வரட்டும், அவ கைய முறிச்சு அடுப்புல வச்சிருப்ப இந்நேரம்.
ஏமா ஏதோ கோவத்துல பேசிக்கிட்டு இருக்கேன்னு மட்டும் எனக்கு புரியுது. என்ன விஷயம்னு சொன்னா நானும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிடுவோம்லாமா?
என்ன சொல்லுவே, என்னன்னு சொல்லுவே ஏ ராசாத்தி?
ஏமா ராசாத்தி அக்கம் பக்கத்து வீட்டுல போய் முட்டையை போட்டுட்டு வந்துட்டாளா?
பேசாம இருல. அவ அக்கம் பக்கத்து வீட்டுல போய் முட்டைய போட்டிருந்தா கூட நான் போய் கேட்டு வாங்கிட்டு வந்திருப்பேன்ல. ஆனா அவளே மட்டை ஆயிட்டாளா.
என்னம்மா பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லுத?
ஆமல, என்ன நடந்துச்சுன்னா இதுதான்ல நடந்துச்சு.
என்னம்மா சொல்லுத? என் பொண்டாட்டி கோழி அடிச்சு குழம்பு வச்சாளா?
ஆமல, அத தெரியல இவ்வளவு நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அப்படின்னா இப்பதான் எனக்கு உண்மை புரியுது.
என்னெல்லாம் உண்மை புரியுது உனக்கு?
என் பொண்டாட்டி 4 வீட்டுல போய் பிச்சை எடுக்க மாதிரி ஒவ்வொரு வீட்லயும் போய் கூட்டு குழம்புன்னு வாங்கிட்டு வந்து தினமும் சாப்பிடுவா, எனக்கும் சாப்பாடு வச்சு கொடுப்பா. நீயும் அதுல மிச்சம் மீதி இருந்தா சாப்பிடுவ. அட இன்னைக்கு என் பொண்டாட்டி கோழி அடிச்சு குழம்பு வச்சிருக்கா, அப்ப அவளே சமைச்சிருக்கா. அந்த சந்தோஷத்துல தானே நீ ஆனந்த கண்ணீரை வடிச்சுக்கிட்டு இருக்க.
தூர போல.
ஏமா கோவப்படுத? என் பொண்டாட்டி சமையல்லாம் பண்ணிருக்கா, அதை நினைச்சு நீ சந்தோஷம் தானே படணும்.
வாயை மூடிட்டு பேசாம போயிருந்துக்க. நான் ஆசையா கண்ணு கண்ணா வளர்த்த என் கோழி அடிச்சு குழம்பு வச்சிட்டாளேன்னு நான் கவலையோட இருக்கேன். இவன் பொண்டாட்டி சமைச்சிட்டானே சந்தோஷத்துல இருக்கானா, ஆனந்த கண்ணீரை நான் வடிக்கணும். இனி ஒரு வார்த்தை உன் வாயை திறந்து உன் பொண்டாட்டிய பத்தி ஏதாவது ஒண்ணு சொன்ன வாயை உடைச்சிருவேன் பாத்துக்க. உன் பொண்டாட்டி மேல நான் அவ்வளவு கோவமா இருக்கேன்னு சொல்லிவிட்டேன். ஆமா, வந்துட்டான் பெருசா பேசுறதுக்கு. பொண்டாட்டி சமைச்சிட்டா வாயில அள்ளி போட்டுட்டான்னு.
அடிப்பாவி, இப்படி வீட்டுல உள்ள கோழியவே அடிச்சு குழம்பு வச்சுட்டாளா? ஆனா என் பொண்டாட்டிய சொல்லி குத்தம் இல்ல. ஏன்னா அவளுக்கு நாட்டுக்கோழியை திருடி அதை குழம்பு வச்சு சாப்பிட்டாதானே அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதான் திருட்டு நாட்டுக்கோழி குழம்புதுன்னா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும், அதான் சமைச்சிருப்பா.
நானே என் ராசாத்தி போயிட்டாளேன்னு கவலையோட உட்கார்ந்திருக்கேன். இந்த கூறுகட்டை வந்து நின்னு பேசிக்கிட்டு நம்மள கஷ்டத்தை இன்னும் அதிகமாக்கிட்டுலாம் போறா. ராசாத்தி, ஏ ராசாத்தி.
அப்படின்னா என் பொண்டாட்டி நாட்டுக்கோழி குழம்பு வச்சுக்கிட்டு சாப்பிடாம எனக்காக காத்துக்கிட்டு இருப்பா. ஏ ராசாத்தி ராசாத்தி,
ஐயோ, வாயால வயித்தால போகுதே. இன்னைக்கு காலையில யாரு கண்ணுல நான் முழிச்சேனோ. போகட்டும் டீ போகட்டும், வாயால வயித்தால என்ன பிச்சுக்கிட்டு போகட்டும். என் வீட்டுல வந்து வாசியில பழைய கஞ்சியும் பச்சை மிளகாவும் உள்ளியும் வாங்கி குடிக்கப்பட்டவா ஒரு சிக்கன் துண்டை கூட எனக்கு தராம தின்னுட்டலாம் ஒத்தையில. உனக்கு வாயால வயித்தால தான் டீ போகும்.
நாட்டுக்கோழி குழம்பு அது எனக்கு தானே ரொம்ப பிடிக்கும்.
என்ன ஒரு அதிசயம், ஆச்சரியம், என் பொண்டாட்டி வாந்தி எடுக்கா அப்படின்னா என் செல்லக்குட்டி, என் வெள்ளை கட்டி, என் பத்திரமா தங்கமே, நீ வாந்தி எடுக்கிய. அத்தாங்கிட்ட சஸ்பென்ஸா சொல்லலாம்னு தான் கோழி அடிச்சு குழம்பு வச்சு என் செல்லம். செல்லக்குட்டி ஹாஸ்பிட்டல் போமா, டாக்டர்கிட்ட செக் பண்ணிக்கிட்டு எத்தனை மாசம்னு தெரிஞ்சுக்கிடலாம்.
வாய மூடு போய். நானே வாயால வயித்தால போகுதேன்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நீர் என்னடான்னா ஆஸ்பத்திரிக்கு போவோமா, டாக்டர்கிட்ட செக் பண்ணிட்டு எத்தனை மாசம்னு தெரிஞ்சுக்கிடுவோமான்னு சொல்லிக்கிட்டு இருக்கீரு.
செல்லக்குட்டி, நல்ல விஷயத்த தள்ளி போடக்கூடாதுல்ல, அதனாலதான் டாக்டர்கிட்ட செக் பண்ணலாமா, எத்தனை மாசம்னு தெரிஞ்சுக்கிடலாமான்னு சொன்னேன்.
வாய மூடு போய். நான் மாசமாவும் இல்ல மண்ணாங்கட்டியாவும் இல்ல. நானே எனக்கு பல மணி நேரமா வாயால வயித்தால போய்கிட்டு இருக்கேன். என்ன பண்ண ஏது பண்ணேன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன். மாசமா இருக்கேன் மண்ணாங்கட்டியா இருக்கேன்னு சும்மா வாய் எந்தபடி பேசிட்டு கிடக்காரு.
என்ன கீதா, ஒரு நிமிஷத்துல கட்டுன கோட்டைய இடிச்சு தரமாட்டமாக்கிட்டிய.
வாய மூடு போய். நானே வேதனையில இருக்கேன். அப்புறம் உமர் தலையிலேயே வாந்தி எடுத்து விடுவேன்.
எங்கம்மா அங்க ஒரு கரையில உட்காந்து கண்ணீரை வடிச்சுட்டு கிடக்காவோ, நீ என்னடானா இங்க வந்து உட்காந்துக்கிட்டு வாந்தி எடுத்துட்டு கிடக்க.
ஆமா, எல்லாம் உங்க அம்மாவாலதான். உங்க அம்மா எனக்கு விட்ட சாபத்தினாலதான் இப்படி வாயால வயித்தால எனக்கு போய்கிட்டு இருக்கு.
என்னட்டு சொல்லுத? எங்க அம்மா உனக்கு சாபம் விட்டாவளா?
ஆமா, சூரியக்கார கிழவி வாய வச்சுக்கிட்டு எனக்கு சாபம் விட்டுச்சு. எடே, உனக்கு வாயால வயித்தாலதான் டீ போகும்னு சொல்லி அஞ்சாவது நிமிஷத்துல இருந்தே சாபம் பழிச்சிட்டேன். நல்லது நினைச்சா யாருக்கு நல்லது நடக்கு. நான் மருமவளா இருந்து இந்த வீட்டுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வந்துடக்கூடாது, ஒரு மரணத்தை தடுக்கணும்னு தான் நான் இந்த வேலையை பார்த்தேன். அதுக்கு போய் உங்க அம்மா சூரியக்கார கிழவி எனக்கு சாபம் விட்டுட்டேன்.
என்னட்டி சொல்லுத?
இதுதான் போய் நடந்துச்சு.
அப்படின்னா எங்க அம்மா சொன்ன மாதிரி நம்ம வீட்டு கோழிய ஆட்டைய போட்டு அடிச்சு குழம்பு வச்சது நீதானாடி?
ஆமா ஓய், நான் தான் கோழி அடிச்சு குழம்பு வச்சேன். அதான் என்ன காரணம்னு சொன்னோம்ல.
கோழி பறந்து வந்து உன் தலையில உட்கார்ந்து ரெண்டு கொத்து கொத்திட்டு அப்புறம் பறந்து போயிட்டு, அதனால.
ஆமா, கோழி என் தலையில கொத்திட்டு போனதுனால நம்ம வீட்டுல இருக்கப்பட்ட வயசான மாமியார் மரணத்தை சந்திச்சிட கூடாதுன்னு தான் அந்த கோழி அடிச்சு குழம்பு வச்சு. அதுக்குன்னு போய் என் ராசாத்திய கொலை பண்ணிட்டியாடி. நான் உன்னை ஜெயில தூக்கி போட்டுருவேன். உனக்கு வாயால வயித்தாலதான் போகும், நீ நல்லா இருப்பியா, நாசமா போவேன்னு உங்க அம்மா எனக்கு சாப விட்டு விட்டா. மனுஷா சாப விட்டு விட்டாவோ. அதனாலதான் நான் இப்படி கிடந்து சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
எங்க அம்மா ஒண்ணு சொல்லுதாவோ, என் பொண்டாட்டி ஒண்ணு சொல்லுதா, என்ன பண்ணுது இப்போ?
நீரே சொல்லு மனுஷா, நல்லது நினைச்சா நல்லது நடக்காது தானே?
கீதா, கீதா, அது வந்து
எனக்கு ஒரு நியாயத்தை சொல்லு, எனக்கு ஒரு நியாயத்தை நீரு சொல்லியே தீரணும்.
சரி கீதா, நீ எதுவும் கவலைப்படாத. வா, எங்க அம்மா கிட்ட போய் நியாயத்தை கேட்போம்.
கை தங்களா கூட்டிட்டு போவோம், எனக்கு இன்னைக்கு நியாயம் கிடைச்சே தீரணும்.
வா கீதா, போவோம்.
ஐயா, கோழி கொக்கரிக்க மாதிரி வயித்துக்குள்ள கடபடா கடபடான்னு சத்தம் கேட்க. என்ன மனம், என்ன ருசி. கிழவி, சரியான சூனியக்கார கிழவி.
கீதா, டென்ஷன் ஆகாத. உனக்கு உண்டான நியாயத்தை நான் இன்னைக்கு வாங்கி தந்தே தீருவேன்.
வாய மூடு போய். அங்க பாரு உங்க அம்மாவை என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்காவன்னு.
சுட சுட சோறு, சிக்கன் குழம்பு. எங்க அம்மா ரவுண்டு கட்டுல அடிக்காவோ.
ஆசையா வளர்த்த கோழியை அடிச்சு குழம்பு வச்சு விட்டாளேன்னு எனக்கு எப்படி எல்லாம் சாபம் கொடுத்தாவோ. ஆனா இப்ப என்னடான்னா கோழி கறி குழம்பு வச்சு ஒத்தையில தின்னுகிட்டு கிடக்காவோ.
ஏமா
உங்க அம்மாவோட நடிப்பை பாத்தீரா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்கிட்ட என்ன வந்து சொன்னீரு? எங்க அம்மா வாசல்ல உட்கார்ந்துகிட்டு கண்ணீரை வடிச்சு கதறிட்டு கிடக்காவோன்னு. இப்ப என்னடான்னா கமுக்கமா வீட்டுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு நான் வச்ச நாட்டுக்கோழி குழம்ப ரசிச்சு ருசிச்சு தின்னுகிட்டு இருக்காவோ. ஐயோ அட பாவிகளா, நேரம் கெட்ட நேரத்துல வந்துட்டாவளா. வெளியில உட்கார்ந்து தின்னா இவ ரெண்டு பேரும் பாத்துருவோம்னு சொல்லிக்கிட்டு தானே வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்து தின்னுகிட்டு இருக்கோம்.
சொல்லுமா, இதெல்லாம் ஒரு நியாயமா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் என் ராசாத்திய உன் பொண்டாட்டி அடிச்சு கொண்டு போட்டா, அவளை நான் ஜெயிலுக்கு அனுப்பாம விட மாட்டேன் அப்படி இப்படின்னு ஏசிட்டு கிடந்த. இப்ப என்னடான்னா என் பொண்டாட்டி சொன்ன மாதிரி வீட்டுக்குள்ள கமுக்கமா உட்காந்துக்கிட்டு சிக்கன் குழம்பையும் சோறையும் வச்சு தின்னுக்கிட்டு கிடக்க. ராசாத்தி ராசாத்தின்னு போச்சே போச்சேன்னு சொல்லிட்டு கிடந்த, இப்ப அந்த ராசாத்திய தானே தின்னுட்டு கிடக்க.
ஆமல, நான் ஆசையா வளர்த்த என் ராசாத்திய கொண்டு விட்டாளா உன் பொண்டாட்டி. படுபாவி, அவ நல்லா இருப்பாளா? பேதியில போவ. கிழவி சோத்தையும் முக்கு முக்குன்னு முக்கிக்கிட்டு எப்படி சாபம் விடுதுன்னு பாரா. பேதியில போகணுமா? இனி போகிறதுக்கு என்னத்த இருக்கு? என் வயித்துல குடலு குந்தாடி தான் போகும்.
ஏமா என்னம்மா சொல்லிட்டு கிடக்க?
ஆமல, என் ராசாத்திய உன் பொண்டாட்டி கொண்டு போட்டா அந்த ராசாத்தி சாந்தி அடையணும்ல, அதான் என் வயித்துக்குள்ள அடக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னது, வயித்துக்குள்ள அடக்கம் பண்ணிக்கிட்டு இருக்காவளா? முதல்ல கிழவி அடக்கம் பண்ணிருக்கணும், அப்பதான் நிம்மதி இந்த கறி குழம்பு தின்றுக்கலாம்.
என்னம்மா அடக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கியா?
ஆமா, தூர போல.
ஏம்மா, ராசாத்தி நம்ம வீட்டு கோழி தானம்மா, நானும் என் வயித்துக்குள்ள கொஞ்சம் அடக்கம் பண்ணிட்டா?
வாய மூடிட்டு போயிரு பத்துக்க. அடக்கம் பண்ணதானம்ல அடக்கம். கோழிய கொண்ட பொண்டாட்டி அடக்க தெரியல, இவன் வயித்துக்குள்ள கோழிய அடக்கம் பண்ண போறானா. போல தூர.
எடி, கறி குழம்பு வேற வாசனை மூக்க தொலைக்கிட்டி. எனக்காக ஏதாவது கொஞ்சமாவது குழம்பு எடுத்து வச்சிருக்கியாடி?
தூரப்பாவும் நானே உங்க அம்மா விட்ட சாவெல்லாம் பழிச்சிட்டு எனக்கு வாயால வயித்தால போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன். உனக்கு கறி குழம்பு வேணுமா? கறி குழம்பு.
இப்பதான் தெரியுது மாமியா மருமவ சங்காத்தம் எல்லாம். நீங்க ரெண்டு பேரும் ஒத்தையில கோழி அடிச்சு குழம்பு வச்சு தின்னுபிட்டு எனக்கு ஒரு துண்டு எலும்பு கூட தராம வச்சுப்புட்டேலடி. என்னமோ நியாயத்தை வாங்கி தரும் அப்படி இப்படின்னு வாய்க்கிலேயே பேசிக்கிட்டு இருந்த. இப்ப உங்க ரெண்டு பேருக்கு நான் சாபம் விடுதம் டி. எனக்கு ஒரு துண்டு கறி கூட தராம மாமியாலும் மருமகளும் தின்னே இல்ல, ரெண்டு பேருக்கும் வாயால வைத்தால போகட்டும் டி. வந்துட்டா ஒரு ரெண்டு பேரும் நியாயத்தை பத்தி பேசுறதுக்கு.
எத்தி, நீங்க விட்ட சாபம் எனக்கு பழிச்ச மாதிரி உங்க பையன் விட்ட சாபமும் இப்ப உங்களுக்கு பழிக்க போகுது, தே பழிக்க போகுது. வாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஆஸ்பத்திரிக்கு போவோம். chinna ponnu, இன்னும் ஒரு மணி நேரம் தான் இருக்கு. எனக்கு கையும் உடமாட்டக்கு காலும் உடமாட்டக்கு பத்துக்க. ஒரு மணி நேரத்துக்குள்ள என் மவளை ரெடி பண்ணிட முடியுமா?
ஏக்கா பதட்டப்படாதியக்கா, அதான் ஒரு மணி நேரம் இருக்குல்ல. உங்களுக்கு உதவி பண்ணதுக்கு தானே நான் வந்திருக்கேன்.
ஆமா அதுவும் சரிதான். சரி நேரத்தை கடத்தாண்டா. அஞ்சு ஏட்டி அஞ்சு, என்னம்மா கூப்பிட்டியா?
என்னக்கா இது, அஞ்சுவை கூப்பிட்டா ஐஸ் வர்ற, அப்ப இனி ஐஸ்ன்னு கூப்பிடுங்க, அஞ்சு வருவா.
என்னத்தே காமெடி பண்ணுதிய? பின்ன என்னடி, நான் அஞ்சு அஞ்சுன்னு கூப்பிட்டேன், நீ வேற. அவளை எங்கடி? எம்மா அவ நல்லா தூங்கிட்டு கிடக்காமா. என்னது தூங்கிட்டு கிடக்காளா? பகல்ல அவளுக்கு இவ்வளவு தூக்க மாட்டி, முதல்ல அவளை எழுப்பி கூட்டிட்டு வா.
ஏக்கா கோவப்படாதியா, அவளுக்கு நீ காலேஜ் லீவுன்னு சொன்னியல்ல, அதான் புள்ள சடவா தூங்கிருப்பா, அதை போய் ஏசிக்கிட்டு இருக்கிய.
அதுக்கு இல்ல chinna ponnu, ஒரு வேலை வெட்டி பாக்கிறது கிடையாது பத்துக்கா. என்ன பாரு, காப்பியை குடிச்சுக்கிட்டு கப்ப அப்படியே வச்சுட்டு போயிருக்காவோ. ரெண்டு பொட்டை பிள்ளைகள் இருக்குன்னு தான் பேரு, ஆனா வீட்டுல இருக்கப்பட்ட எல்லா வேலையும் நான் தான் பாத்துக்கிட்டு இருக்கேன் பத்துக்க.
ஏக்கா பிள்ளைகளும் அங்க நம்ம வீட்டுல தான்க்கா நிம்மதியா ஃப்ரீயா இருப்பாவோ. கல்யாணம்லாம் முடிஞ்சு மாமியார் வீட்டுக்குலாம் போனதுக்கு அப்புறம் இப்ப நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கோம்ல, அதே மாதிரி தானே வேலை பார்க்க போறாவோ.
அது சரிதான் chinna ponnu, நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்குன்னு என் பிள்ளைல நான் சோத்த பொங்குங்க, குழம்பு வைங்க, இந்த துணியெல்லாம் துவைச்சு போடுங்க நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். காலையில குடிச்ச காப்பி கப்பு இன்னும் டேபிள்ல இருக்கு பாரு, அதை கூட எடுத்து வைக்க முடியாதா? அதை கழுவி வைக்காண்ட chinna ponnu, சிங்க்லயாவது தூக்கி போடலாம்ல.
சரிக்கா, இப்பவுமே டென்ஷன் ஆயிட்டு இருக்காதியா, ஒரு மணி நேரம் தான் இருக்கு.
அட ஆமா அது வேற. இதே நான் பேசிக்கிட்டு இருந்தோம்னா இதுலயே ஒரு மணி நேரமும் போயிரும். என்னடி பாத்துக்கிட்டு இருக்க? அஞ்சுவ கூட்டிட்டு வா. தூங்கிட்டாட்டி கிடக்க இரு, அம்மா கூப்பிடுதா, விளக்கு மாத்த வச்சு உனக்கு இன்னைக்கு சாத்து சாத்துன்னு சாத்த போறா பாரு. அஞ்சலி, அஞ்சு, அஞ்சுமா. எங்க வீட்டுக்காரரு பிள்ளைகளுக்கு ஓவரா செல்லம் கொடுக்காரு chinna ponnu, அதனாலதான் இந்த பிள்ளைகளுக்கு ஒரு பொறுப்பு கூட இருக்க மாட்டேங்குது.
ஏக்கா அதெல்லாம் பொறுப்பு தன்னால வருங்கக்கா, நீங்க சங்கடப்படாதீங்க.
சங்கடப்படாதுக்கு இல்ல chinna ponnu, இப்ப இருக்க மாதிரியே மாமியார் வீட்லயும் போய் இருந்தாவுன்னு வச்சுக்க, அப்புறம் என்ன பிள்ளை வளர்த்துருக்கா, ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கும்னு என்ன தானே ஏசுவாவோ.
ஏக்கா நீங்க நினைக்கிறதெல்லாம் பழைய காலம், இப்ப அது மாதிரிலாம் ஒண்ணும் நடக்காது, நீங்க அமைதியா இருங்க.
என்னத்தை போட்டு என்னத்தை பேசி எடி நேராயிட்டு வாங்கடி. செல்லுங்கள், தங்கள் தாயார் தங்களை அழைக்கிறார், அவர்கள் தரும் பூசையை வாங்கிக் கொள்ளவும்.
என்னடி பேச்சு ஒரு தினுசா இருக்கு? தினுசு தினுசா அம்மா தருவா, வாங்கிக்க போம்மா. என்னம்மா எதுக்குமா கூப்பிட்ட? நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தேன், இவ வந்து என்னை எழுப்பி விட்டுட்டாமா. ஏடி பகல்ல உனக்கு இவ்வளவு நேரம் தூக்க மாட்டி? இந்த டேபிள்ல காப்பி கப்பை குடிச்சுக்கிட்டு கப்பை வச்சிருக்கியா? ஒரு சிங்கிள் எடுத்து போடணும் கூட உனக்கு அறிவு இல்லையா?
எக்கா நேரம் தெரியாம பிள்ளைய போட்டு ஏசிக்கிட்டு இருக்காதியக்கா.
ஆமா நேரம் தெரியாம என்னத்த சொன்னாலும் இவ ரெண்டு பேருக்கு அதுல உரைக்க போறது இல்ல chinna ponnu. நான் தான் சும்மா கத்திட்டே கிடக்கணும் பாத்துக்க.
எக்கா அதெல்லாம் அப்புறமா பேசிக்கிடலாம்க்கா, முதல்ல பிள்ளைய ரெடி பண்ணுவோம், நேரம் ஆகுதுல்ல.
ஆமா அதுவும் சரிதான். எடி இன்னும் 1 மணி நேரம் தான் இருக்கு, சீக்கிரமா ரெடி ஆகணும். என்ன என்னம்மா சொன்ன? சீக்கிரமா ரெடி ஆகணுமா? ஆமாடி நேரம் இல்ல, 1 மணி நேரம் தான் இருக்கு. பாத்தியாடி அம்மா எனக்கு எப்படியும் பர்த்டேக்கு Dress வாங்கி தருவான்னு சொன்ன பாத்தியா? அதான் <laughs> இப்ப கடையில போய் துணி எடுக்க போலாமக்கா, என்ன ரெடி ஆகுன்னு சொல்லுதாவோ. எம்மா இதெல்லாம் நியாயமே இல்ல பாத்துக்க. எனக்கு மட்டும் பர்த்டேக்கு Dress வாங்கி தர மாட்டேன்னு சொன்ன, இப்ப இவளுக்கு மட்டும் Dress வாங்கி தரதுக்கு ரெடி ஆகுன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்க. <laughs> ஏன்னா நான் இந்த வீட்டு செல்ல மகள், செல்ல மகள், செல்ல மகள், அப்படிதானம்மா? வாய மூடிட்டி. புது துணி வாங்கி கொடுக்கணுமாம்ல, புது துணி. பீரோ நிறைய துணி எல்லாம் வாங்கி வாங்கி அடுக்கி அடுக்கி வச்சிருக்காளுவா, இதுல இவளுக்கு புது துணி வாங்கி தரணுமாம்ல. எம்மா அம்மா உனக்கு புது Dress வாங்கி தர போறா. பேசாம இருட்டி. எடி சொல்லத கேளு, இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்ல. இன்னும் 1 மணி நேரம் தான் இருக்கு, சீக்கிரமா போய் ரெடி ஆகு. எம்மா புது Dress வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்ட, அப்புறம் எங்கம்மா ரெடி ஆவ? இங்க பாருடி, சும்மா சும்மா கேள்வி கேட்டுட்டு இருக்காத. இன்னும் 1 மணி நேரத்துல மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க உன்னை பொண்ணு பாக்கிறதுக்காக, அதுக்கு தான் சீக்கிரமா ரெடி ஆகுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்னம்மா சொல்லுதா? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்களா? ஆமாடி, தமிழ்ல தானே சொன்னேன், உனக்கு புரியலையா? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இன்னும் 1 மணி நேரத்துல வர்றாங்க உன்னை பொண்ணு பாக்கிறதுக்கு, சீக்கிரமா போய் ரெடி ஆகு. ஆஹா, எங்க அக்காவுக்கு கல்யாண கலை வந்துடுச்சுடே. பேசாம இருடி, நானே வருத்தத்துல இருக்கேன். என்னடி முழிச்சுக்கிட்டு இருக்க? சீக்கிரமா போ, நேரம் ஆகுதுல்ல.
போமக்கா அஞ்சு, சீக்கிரமா போய் ரெடியாவு, அத்தையும் உனக்கு ஹெல்ப் பண்ணுதே.
இது எனக்கு இன்னும் காலேஜே முடியல, அதுக்குள்ள பொண்ணு பார்க்க வர்றாங்கன்னு எங்க அம்மா சொல்லுதாங்க. டி இப்போ உன்கிட்ட விளக்கம் சொல்லிட்டு இருக்கிறதுக்கு நேரம் இல்ல, 1 மணி நேரம் தான் இருக்குன்னு சொல்லுதாம்ல, சீக்கிரமா போய் ரெடி ஆகு. இல்லம்மா எனக்கு கல்யாணம் எல்லாம் ஒண்ணு வேண்டாம், நான் தான் சொன்னோம்ல காலேஜ் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா 2 வருஷம் நான் வேலை பார்க்க போறேன்னு, அதுக்கப்புறம் தான் எனக்கு கல்யாணம்னு ஏற்கனவே உன்கிட்ட சொல்லியிருந்தோம்லமா. ஏடி நீ 1000 சொல்லுவ, அதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது. நல்ல மாப்பிள்ளை தரமாக்கும், வெளிநாட்டு மாப்பிள்ளை. இப்போ சும்மா பொண்ணு தான் பார்க்க வர்றாங்க.
ஆமாக்கா, இப்ப பொண்ணு தான் பார்க்க வர்றாங்க. அதுக்குன்னு இப்பெல்லாம் உடனே கல்யாணத்தை வைக்க மாட்டாங்க. உன்னை பத்தி எல்லாம் சொல்லியிருக்கோம், எப்படி 2 வருஷம் கழிச்சு தான் கல்யாணத்தை வைப்பாங்க.
இத்தி 2 வருஷம் கழிச்சு தானே கல்யாணம், அப்ப 2 வருஷம் கழிச்சே பொண்ணு பார்க்க வர சொல்லுங்க தி, இப்பெல்லாம் வேண்டான்னு சொல்லுங்க. எடி வாயை மூடிட்டு பேசாம இரு, நான் சொன்னதை முதல்ல போய் செய்யு, சீக்கிரமா போய் ரெடி ஆகு. அஞ்சலி வெளிநாட்டு மாப்பிள்ளை, வெளிநாட்டுல போய் செட்டில் ஆக போற. பேஸ் பேஸ் பிரமாதம். பேசாம இருடி. ஏற்கனவே ஓட்ட இங்கிலீஷ்ல தசு புசுன்னு பேசுவ, இனி வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டேன்னா அங்க போய் நல்ல இங்கிலீஷ் பேசணும்லாட்டி. அடிக்கடி லைக் அப்படி இப்படின்லாம் பேசிக்கிட்டு இருப்பிய.
எடி, நானே டென்ஷன்ல இருக்க மத்துக்க, வாயை மூடிட்டு பேசாம இருந்து. எங்க அக்காவுக்கு கல்யாணம். ஏமா பாருமா, இவ எப்படி சொல்லுதான்னு. எடி, டென்ஷன் படுத்தாத, சீக்கிரமா போய் ரெடி ஆகு. இப்ப மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துருவாங்கடி.
கல்யாண தரகர் திடுதுப்புன்னு ஃபோன் பண்ணிட்டாருமாக்கா. அவர்கிட்ட மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா வராண்டான்னு சொல்ல முடியல. அதான் கல்யாணம் 2 வருஷம் கழிச்சு தானே சொல்லியிருக்காங்க. நல்ல மாப்பிள்ளை தரம் வர, அதனாலதான் வாங்கன்னு சொல்லிட்டோம். சீக்கிரமா போய் ரெடி ஆகுமாக்கா.
சகோதரியே, சீக்கிரமாக போய் ரெடி ஆகவும். திமிரு பிடிச்சவள. ஏட்டி, ஒருவேளை நான் எனக்கு கல்யாணமே வேண்டாம்னு சொன்னேன்னு வச்சுக்கிடுங்க, அப்போ ஐசுக்கு தானே கல்யாணம் பண்ணி வைப்பீங்க?
என்ன மக்கா இப்படி எல்லாம் பேசப்படாது.
அதுக்கு இல்ல தே சொல்லுவேன், எனக்கு கல்யாணமே விருப்பம் இல்ல, கல்யாணமே வேண்டாம்னு சொன்னா ஐசுக்கு தானே அடுத்தது கல்யாணம் பண்ணி வைப்பீங்க? திமிரு பிடிச்சவா, அவளை பார்த்து சிரிச்சிட்டோம்ல, அதுக்கு என்ன பழி வாங்கலாம்னு பாக்காவளுக்கு. நீ என்ன ரெடி ஆகு, எனக்கு என்ன, நான் போய் படிக்க போறேன்ப்பா. ஏடி ஐசு, நாளைக்கு உனக்கு பரிச்சை தானே, போய் படி. நீ என்னடி பாத்துக்கிட்டு நிக்க, போய் ரெடி ஆகுன்னு சொன்னோம்ல. பீரோல எங்களை பட்டு சாரி எல்லாம் இருக்கு, எந்த கலர் உனக்கு பிடிச்சிருக்கோ எடுத்து உடுத்திக்க. ஆமா, எனக்கு பிடிச்ச பட்டு சாரி எடுத்து உடுத்திக்கேன்னு சொல்லுதியே, உங்கள பிளவுஸ் எல்லாம் நான் போட முடியுமாமா? நீயே பூசணிக்காய் கணக்கா இருக்க, உங்கள சட்டையில நான் உடுத்த முடியுமாமா? என்ன சின்ன பொண்ணு, அவ என்ன கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கா, நீ பாட்டுக்கு சிரிச்சிட்டு இருக்க.
பின்ன என்னக்கா, பிள்ளை சொல்றது கரெக்ட் தானே? போய் ரெடியாவு பட்டு சாரியெல்லாம் எடுத்து உடுத்திக்கேன்னு சொல்லுதிய. ஆனா உங்களுக்குள்ள சட்டையை அவ எப்படிக்கா உடுத்துவா?
எடி, என்னமா கல்யாணம் வேண்டாம் அப்படி இப்படின்னு நடிச்சுக்கிட்டு இருந்த, இப்ப பட்டு சாரிக்கு ஏத்த பிளவுஸ் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இங்க பாருடி, வாயை மூடிட்டு போயிருப்பதுக்க. நாளைக்கு பரீட்சைக்கு படிக்காம இருக்க நம்ம சொல்லிட்டாடி. சொல்லு, என்ன வேணாலும் சொல்லிக்க, எனக்கு என்ன. கல்யாண பொண்ணே சீக்கிரமா ரெடி ஆகுங்க, மாப்பிள்ள உங்களை பார்க்க வர்றாங்க. வாயை மூடிட்டு போயிருப்பதுக்க போட்டேங்க. எங்க அக்காவுக்கு கல்யாண கலை வந்துடுச்சுடோய். திமிரு பிடிச்சவா, சொல்லுமா நான் எப்படி ரெடி ஆவேன்னு? எடி, அது
ஏக்கா ஒன்னும் பிரச்சனை இல்ல. நான் எங்க வீட்டுல போய் எங்குள்ள பட்டு சாரி எங்குள்ள பிளவுஸையும் எடுத்துட்டு வரேன். அஞ்சலிக்கு கரெக்டா இருக்கும்.
அப்படியே சொல்லுது சின்ன பொண்ணு.
ஆமாக்கா, பின்ன உங்களோட பிளவுஸையும் பட்டு சாரியும் உடுத்துனானா அப்புறம் பிள்ளைக்கு கை ரெண்டு குழலாடிட்டு கிடக்கும்.
அதுவும் சரிதான், நானும் அவசரத்துல அதெல்லாம் எதுவுமே நினைக்கல பத்துக்க.
சரிக்கா, அப்ப நீங்க இந்த காப்பியை போட்டு பச்சி கிச்செல்லாம் வாங்கி வைங்க. நான் எங்க வீட்டுல போய் அழகான ஒரு பட்டு சாரியும் பிளவுஸையும் எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி சின்ன பொண்ணு.
அஞ்சு, நான் அத்தை வீட்டுல போய் பட்டு சாரியெல்லாம் எடுத்துட்டு வரேன். மக்கா.
ஆ சரிங்க தே. எம்மா இப்பமே சொல்லிட்டேன், மாப்பிளைக்கு காப்பியை கொடு, மாப்பிளைக்கு அம்மாக்கு காப்பியை கொடுங்களா என்கிட்ட சொல்லக்கூடாது. எடி, என்னடி உன் மனசுல நினைச்சு வச்சுக்கிட்டு இருக்க? நான் என்ன இந்த வீட்டு வேலைக்காரியாடி? உங்க அப்பனும் உங்க ஆச்சியும் ஆளாளுக்கு பாடாப்படுத்துதவுன்னா நீ என்ன என்ன போட்டு பாடாப்படுத்தி இருக்க? எம்மா நான் கல்யாணமே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், அதனாலதான் சொன்னேன் காப்பியெல்லாம் யாருக்கும் கொடுக்க மாட்டேன்னு. உங்களுக்கு நான் பாரமா இருக்கேன்னா என்கிட்ட சொல்லிருக்க வேண்டியதுதானம்மா? நான் ஏதாவது ஹாஸ்டல்ல போயாவது இருந்திருப்போம்ல. எந்த நேரம் பார்த்தாலும் கல்யாணம் கல்யாணம்னே சொல்லிக்கிட்டே இருக்கியே. ஆமாட்டி, என்னமோ நான் உன்னை பாலுங்க இடத்துல தள்ளி விடுத மாதிரிலாட்டி என்ன பத்தி பேசிக்கிட்டு இருக்க. பொம்பளை பிள்ளைகளை பெத்து வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் வயித்துல நெருப்ப கட்டிக்கிட்டு அலையுதம்டி. ஏன் சங்கடம் உங்களுக்கு எப்படி டீ புரியும்? இந்த வீட்டுல என்ன ஒரு மனுஷியா வாட்டி மதிக்கிய, ஒரு வேலைக்காரி மாதிரிலாட்டி என்ன நடத்திக்கிட்டு இருக்கிய. உங்களுக்கெல்லாம் என் சங்கடம் எப்படி டீ புரியும்?